வணக்கம் மக்களே, நான் விஜயதரன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், நேற்று வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் அவர்கள் வந்து யூடியூப் லைவ்ல வந்து சில விடயங்கள் பேசியிருந்தாங்க. என்ன அவர் யூடியூப் லைவ் வந்திருக்கான்னு சொல்லி பார்க்குறீங்களா? அதுதான் விடயமே. இது வரைக்குமே ஃபேஸ்புக், டிக்டாக்ல வந்து லைவ் வந்திருப்பாங்க, சில விடயங்கள் பேசியிருப்பாங்க. அதன் தொடர்ச்சியாக அந்த வீடியோவை யூடியூபர்ஸ் வந்து என்ன சொல்கிற பதிவிறக்கம் செய்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணி காசு சம்பாதிச்சிருப்பாங்க. இல்லைன்னு சொன்னால் அவர் சம்மந்தமான நல் பேரை வளர்த்துருப்பாங்க, இல்லைன்னு சொன்னால் அவர் சம்மந்தமான பேரை கெடுத்திருப்பாங்க. இதுதான் இதுவரைக்குமே நடந்து வந்தது. அதுதான் முக்கியமான காரணம். என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னால், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் அவர்கள் வந்து தன்னுடைய இதுவரைக்குமே தான் யூ ஃபேஸ்புக்கில், டிக்டாக்கில் தான் போட்ட லைவ்ல இதில் தான் போட்ட வீடியோக்களை பதிவிறக்கம் செய்து சில யூடியூபர்ஸ், தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளுங்க, எல்லா யூடியூபர்ஸும் இல்லை, சில யூடியூபர்ஸ் வந்து தன்னுடைய பேரை கெடுக்கும் முகமாக அவதூறு ப பரப்புறாங்கன்னு சொல்லி அதன் அடிப்படையிலேயே தான் இனிமேல் தன்னுடைய செயற்பாடுகள் அனைத்தையுமே யூடியூப்பில் வச்சிருக்க போவதாம். அதாவது என்ன சொல்கிறது, தன்னுடைய லைவ், அது மட்டும் இல்லாமல் தம் அரசியல் சம்பந்தமாக, யாழ்ப்பாணம் சம்பந்தமான வீடியோக்கள் அனைத்தையுமே தன்னுடைய யூடியூப் சேனலில் வந்து பதிவிட போகிறதாகவும், தன்னுடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்க சொல்லியும் நேற்று வந்து தன்னுடைய யூடியூப் லைவ்ல வந்து ஒரு விடயத்தை பேசியிருந்தாங்க. முக்கியமான விடயம், யூடியூபர்ஸ் ஒரு எச்சரிக்கை விட்டிருக்காரு. தன்னுடைய வீடியோ யூடியூப்பில் போடுற வீடியோவை பதிவிறக்கம் செய்து நீங்கள் அப்லோட் பண்ணினால் கொப்பி ஸ்ட்ரைக் அடிக்கப்படும். இதுதான் முக்கியமான விடயம். அவர் சொல்லியிருக்கிறதுல முக்கியமான விடயம். இதில் கருத்து சொல்கிற கொண்டுமே இல்லை. வரவேற்கிறோம், சேரை வந்து வரவேற்கிறோம். அவருடைய உழைப்பை நாம் திருடி சம்பாதிச்சு சாப்பிட்றது முறை இல்லாத செயல். அதன் அடிப்படையில் வரவேற்கிறோம். இந்த அவர் நேற்று பேசின விடயத்தை நாங்கள் வரவேற்கிறோம். வேறு எந்த கருத்தும் நான் சொல்ல வரையில, அவர் சொன்ன விடயத்தை இதில் பகிர்ந்து கொள்கிறேன். இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை பாய்.